இல்ல தொப்பி மணி ஹோம்ஒர்க்கே முடிக்கலன்னு சார் வந்து என்ன சொல்ல போறாரோ தெரியல. எப்ப பார்த்தாலும் அப்படியே ஹோம்ஒர்க் முடிக்காம வந்தா என்னதான் அர்த்தம்? எதுக்கு ஸ்கூலுக்கு வர? நீ வீட்லயே இருக்க வேண்டியதானே விளையாடிட்டு. ஹலோ குமாரி மேடம், நான் உங்ககிட்ட ஒன்றும் சொல்லலை சரியா? நீ வாயை மூடலாம். எதையாச்சும் சொன்னா மூஞ்சி கை காலை இழுத்துட்டு போகும். ஹோம்ஒர்க் பண்ண சொன்ன மட்டும் இழுத்துட்டு போகாது, கை கால் மட்டும். சரியான பதிலடி. எவன்டா அது கோரஸ் பண்ணது? கூடவே இருந்து குழி பறிப்பான போல இருக்கே. ஆமா ஆமா, கூட இருந்து குழி பறிக்கிற ஆள் தான் நம்ம கூட இருக்குது. எம்மா இப்ப எதுக்கு காஞ்சமணி என்னை எட்டி வச்சா? எம்மா இப்படி சண்டை போட்டுக்கிறானுங்களே, இனி அடுத்து ஏன்ட்டு தான் வருவானுங்க. ஏய் காஞ்சமணி கால் வலிக்குடா, சீக்கிரம் காலை விட்டு தொலை. அப்ப என்ன எட்டி வலிச்சுட்டு நீ சாரி கேளு. சாரியாது பூரியாது, வேலையை பார்த்துட்டு போடா. எம்மா சொல்லி வாய் முள்ள வந்துட்டானுங்க. ஏன்டா இப்ப என்ன எட்டி வதிச்சா? ஒழுக்கமா வாய வச்சுட்டு கம்முன்னு இருந்தா காலையில இந்த சண்டை நடக்குமா? நீ உன் வீட்டுல ஹோம்ஒர்க் பண்ண ஏற்கனவே இங்க வந்து சொல்ற. நான் சொன்னேன்னு அடிக்கல, நீ ஏன்டா படிச்சா? காலை முதல்ல கீழே இறக்குடா. போன போது ரெண்டு பேரும் சும்மா விடுறேன், கம்முன்னு இருந்துருங்க. நானும் பல டென்ஷனா இருக்கேன். ஹோம்ஒர்க் நானும் தான் பண்ணேன், நானும் தான் சொல்லிட்டே இருக்கேன். அட பாவி மக்கா, இது ஒரு பெருமையா பேசுறானே. ஆமா பெருமையா பேசுறாங்க. அடுத்து டெஸ்ட்டுக்கு நான் ஒன்றும் படிக்கல தெரியுமா? நானே என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம யோசிச்சுட்டு இருக்கேன். டேய் என்னடா டெஸ்ட்? அதானே பார்த்தேன், கருவாமணிக்கு என்னதான் தெரியும். என்னடா என்ன டெஸ்ட் கேட்டா கருவாமணின்னு சொல்றான்? என்ன டெஸ்ட்னு உனக்கு தெரியாதோ? அதனால தான் அந்த டெஸ்டே வந்து தெரியுமா? வந்துட்டான் டெஸ்ட் கேட்க. ஆமா ஆமா, இன்னைக்கு வந்து ஐயோ இங்கிலீஷ் சார் வேற வருவாரே.
அட அடிக்க பிறந்த எருமை மாடுங்களா, இப்போ இங்கிலீஷ் சார் பீரியட் தான் சரியா? இங்கிலீஷ் சார் தான் வருவார். இப்படி அடிச்சுட்டு உட்காந்துருங்க. சீக்கிரம் எந்திரிங்க சார் வரக்குள்ள.
கடவுள் வாழ்த்து. எல்லாரும் ஸ்டடியாக நில்லுங்க. அவங்கவுங்க கிளாஸில் அவங்கவுங்க நில்லுங்க, கரெக்டாக நில்லுங்க. All of you students, good morning.
Morning sir. Good morning sir. Good morning sir.
நேற்று சொன்ன ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா? இன்னைக்கு டெஸ்ட் இருக்குது, எல்லாம் ப்ரிப்பேர் ஆகி வந்துட்டீங்களா?
சார் வேற என்னடா கேட்குறாரு, டெஸ்ட் கெஸ்ட்னு சொல்லிட்டு இருக்காரு. என்ன பண்றதுன்னு தெரியல. நீ படிச்சிட்டியா? டேய் நானே படிக்கிறேன் தான் சொல்லிட்டு இருந்தேன், அப்புறம் என்னை இப்போ படிச்சா படிச்சான்னு கேட்குறா. நீ என்னைக்கு படிச்சிருக்கா உன்கிட்ட கேட்கறக்கு? நான் உன்கிட்ட கேட்கல, இதோ புதுசாக வந்திருக்கலாம் பாப்பாட்ட கேட்டேன்.
பாப்பா கீப்பா சொன்னா உனக்கு பல்லெல்லாம் உடஞ்சி போயிடும். கிளாஸ் மாற்றி வந்திருக்கு அவ்வளோதான் சரியா?
எம்மா என்ன கோவம்.
எப்படி இவனுங்களோட குப்பை கொட்டுறீங்க? என்னால் ஒரு செகண்ட் கூட உட்கார முடியல. எங்கள் கிளாஸே பரவாயில்ல போல.
உங்க கிளாஸ் பரவாயில்லன்னு எங்க கிளாஸ்க்கு ஏன் வந்த? சுகு வாய் மூடிட்டு இருடா.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரெடியாக இருங்க. இப்போ நான் டிக்டேஷன் வைப்பேன். அந்த டிக்டேஷன் கரெக்டாக எழுதணும். கரெக்டாக 10 கொடுப்பேன். அந்த 10மே ஒரு ஸ்பெல்லிங் கூட இருக்கக்கூடாது. ஒரு ஸ்பெல்லிங்கை பார்த்துட்டேன் எல்லாரும் முட்டி போட வேண்டியதான், சரியா?
சார் என்ன சொல்கிறீங்க? ஒரு ஸ்பெல்லிங் மற்றவங்க தப்பு பண்ண எல்லாரும் எதுக்கு சார் முட்டி போடணும்? எல்லாரும் நல்லா படிச்சு தானே வந்திருப்பாங்க.
கேள்வி மட்டும் நல்லா கேளுங்க, சொல்கிறத செய்யுங்க.
என்னடா சொல்றாரு, புதுசா கண்டுபிடிச்சிருக்காரு. ஒரு தப்பு விழுந்தா எல்லாரும் முட்டி போடுறதா? அட கடவுளே, அப்ப இந்த கிளாஸை முட்டி போட வேண்டியதுதான் சார். அதுக்கு நாங்கள் எழுதாமே முட்டி போடுறோம் சார். ஏன்னா எங்க சுகு ஒன்று ஒருத்தன் இருக்கான் சார், அவனை படிச்சுட்டே வரமாட்டான் சார். அவன் தப்பு பண்ணால் எல்லாரும் முட்டி போடணும்ல, அதுக்கு நாங்கள் இப்போவே முட்டி போடுறோம் சார். அவன் எழுதி படிக்கவும் இல்லை, அவன் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வரலைங்க சார். எரும மாடே, கம்முன்னு இரு, இல்லாட்டி கோவம் வந்து சார்ட்டு சொல்லி கொடுத்துரு. என்ன ஏன்டா அடிக்கிறா போட்டு? அவன் மேல இருக்கிற கோவத்தை ஓ மேல காட்டிட்டு இருக்கேன், பேசாம இரு. அடிச்சுனா தாங்க மட்டும் சொல்லிட்டேன், கீழே தள்ளி விட்டுவிட. அடி தாங்க மட்டும் பேசாம இரு.
சுகு, நீ படிச்சியா இல்லையா? ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா? நோட்டை கொண்டா.
சார், எங்க அம்மாவுக்கு நேற்று உடம்பு முடியலைங்க சார், ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன் சார். அதான் சார் ஹோம்ஒர்க் பண்ண முடியல, படிக்கவும் முடியலைங்க சார்.
முதல்ல எழுந்துரு, எழுந்துச்சு பதில் சொல்லு முத.
சார், நான் எந்திரிச்சு நிற்கிறதே உங்களுக்கு நான் உட்கார்ந்த மாதிரி தான் சார் தெரியுது.
என்ன சொல்ற? உங்க அம்மாவுக்கு ஃபோனை போடலாமா? கேட்கலாமா?
சார் அது இல்லைங்க சார், எங்கள் அம்மாவுக்கு நிஜமாவே உடம்பு சரியில்லைங்க சார். அவங்க கிட்ட ஃபோன் கூட இல்லைங்க சார்.
அடுத்த கதை என்ன சொல்ல போற? எங்க அம்மாவுக்கு ஃபோன் அட்டன் பண்ண தெரியாது, பட்டன் அமுத்த தெரியாது அப்படின்னு சொல்ல போறியோ?
சார் எப்படி சார் கரெக்டாக சொன்னீங்க?
அடிக்கிற அடியில இன்னைக்கு நீ கிளாஸ் பக்கமே வரக்கூடாது, ஸ்கூல் பக்கமே வரக்கூடாது. எழுந்திரி முத, எழுந்துரு. எல்லாம் கிட்டவா, அங்க நின்னுட்டா நான் எப்படி வர முடியும்? கிட்டவா.
சார் கிட்ட வந்து நீங்கள் அடிப்பீங்க சார்.
கிட்ட வராட்டி நான் அடிக்கதான் செய்வேன்.
சார் எங்கள் அம்மாவுக்கு நிஜமாவே உடம்பு சரியில்லைங்க சார்.
என்ன நடிப்பு நடிக்க? நேற்று என்னெல்லாம் பாடம் எடுத்தேன் அதையாவது கரெக்டாக சொல்லு பார்ப்போம்.
சார் அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாடம் எடுத்தாரு? இங்கிலீஷ்லேயே பேசினாரே, ஒன்றுமே புரியலையே சார். அது வந்து
என்ன அது வந்து அது வந்து என்கிற பாடத்தை எடுத்தேன், சீக்கிரம் சொல்லு என்ன பாடத்தை எடுத்தேன்னு.
சார் நீங்கள் இங்கிலீஷ்லேயே பேசுனீங்களா? அதான் சார் நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலைங்க சார். இங்கிலீஷில் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண தெரியாதுங்க சார்.
அப்படியா? இப்போ நான் எக்ஸ்பிளேஷன் பண்ணவா? இங்கிலீஷு, தமிழ், ஹிந்தி, மலையாளம் எல்லாம் ஒரே லாங்குவேஜாக இருக்கும், சரியா?
சார் வலி sir please.
இந்த கை தானே திருத்துற மாதிரியே பேப்பர்ல எழுதி வச்சிருக்க, அது திருத்துறதா குப்பையில போடுறதானே தெரியல.
Sir please sir, வலிக்கு சார், அடிக்காதீங்க சார். சார் சார் இனிமேல் நான் எழுதிட்டு வந்துடுறேங்க சார். இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிடுங்க சார். சார் சார் இனிமேல் இங்கிலீஷ் நான் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு மார்க் எடுக்கிறேங்க சார்.
இந்த ஒரு தடவை உனக்கு எக்ஸ்கியூஸு. இன்னைக்கு சொன்ன ஹோம்ஒர்க்கையும் இன்னைக்கு சொல்லப்பட்ட டெஸ்ட்டையும் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதிட்டு வர. ஹோம்ஒர்க்கு 10 தடவை எழுதணும், சரியா? இன்னைக்கு தான் உனக்கு punishment.
Sir thank you sir.
சார் ரொம்ப thanks sir.
பா, தேங்க்ஸுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அடுத்து யாரு? இல்லை எழுதிட்டீங்களா ஹோம்ஒர்க்கு? சீக்கிரம் கொண்டாங்க.
பாவம் இந்த தொப்பி மண்ணை வேற ஹோம்ஒர்க் பண்ணணும்னு சொன்னானே.
நீ ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா? நேற்று என்ன பாடம் எடுத்து சொல்லு பார்க்குவோம்.
சார் அது வந்து நேற்று என்ன பாடம் எடுத்தீங்கன்னா கான்வர்சேஷன் பற்றி எடுத்தீங்க சார். அது வந்து எப்படி எப்படி எடுத்தீங்கன்னா, நம்ம ஒருத்தர்கிட்ட எப்படி கான்வர்சேஷன் பண்ணணும் இங்கிலீஷில், நம்ம ஒருத்தர்கிட்ட எப்படி can you help me, can I help you அப்படிலாம் நீங்கள் சொன்னீங்க சார். கிராமர் பற்றி சொன்னீங்க சார்.
சரி, ஹோம்ஒர்க் எங்க?
சார் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேங்க சார். என் தங்கச்சி ஸ்கூலில் தான் சார் இருக்கா, அவட்ட கூட கேட்டு பாருங்க சார்.
நீ வீட்டில் இருந்துக்க வேண்டியதானே, எதுக்கு வந்த? நோட்டை வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கா. ஹோம்ஒர்க் முடிச்சானே இல்லையா? பொய் பித்தலாட்டம். வாயை திறந்தா பொய்.
சார் அது இல்லைங்க சார், நான் பொய் பேசலைங்க.
வாயை மூடு. தீனு, உன்னோட ஹோம்ஒர்க் எங்க?
சார் எழுதி முடிச்சிட்டேங்க சார்.
டேபிள கொண்டு வந்து வைக்க வேண்டியதானே, எதுக்கு கையில வச்சிருக்கா?
சார் அது இல்லைங்க சார், நீங்கள் சுகு அடிச்சிட்டு இருந்தீங்க, அதனால தாங்க சார் வரல.
நல்லா பேசுங்க. வாயை திறந்து வாயை திறந்து படிக்காதீங்க, எழுதாதீங்க.